முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மிகச்சிறப்பாக அண்ணன் மதன் மோகன் அவர்களால் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ள அந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் மதன் மோகன் அவர்களுக்கும், மாவட்ட கழக செயலாளர் சிற்றரசு அவர்களுக்கும், கலந்து கொண்டவங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற ஆண்டும் இதே அரங்கத்தில் இதே மாதிரி ஒரு பொங்கல் நிகழ்ச்சி, பொங்கல் சிறப்பு பரிசு வழங்குகின்ற நிகழ்ச்சி நடந்தது. எனக்கு இன்னும் அந்த மேடையில், இதே மேடையில் நான் பேசுறது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்பொழுது உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன். அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் வரப்பொழுது, எனவே நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில மத்திய சென்னைக்கு உட்பட்டு வருகின்ற சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில தலைவர் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறாரோ அவர் யாராக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் வேண்டுகோள் வைத்தேன். அதே போல தலைவர் அவர்கள் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை வெற்றி வேட்பாளராக உங்களிடத்திலே ஒப்படைத்தார். இன்னும் சொல்ல போனா எங்க 3 தொகுதி, மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 தொகுதி, 3 சட்டமன்ற உறுப்பினர்களுக்குள்ள ஒரு போட்டியே இருந்தது. ஆயிரம் விளக்கா, சேப்பாக்க திருவல்லிக்கேணியா, அண்ணா நகரா. அதுல அண்ணா நகர் வந்து கடும் போட்டி. திரு மோகன் அவர்கள் சொன்னார், நாங்க தான் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னார். நான் சொன்னேன், நாங்க தான் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னாரு. மருத்துவர் எழிலன் சொன்னார், என்னையும் போட்டியில சேர்த்துக்கோங்க அப்படின்னாரு. வாங்க பார்த்துலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதை செஞ்சு காட்டின தொகுதி நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை கிட்டத்தட்ட 2,42,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சாங்க. அதுல நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி மட்டும் 56,000 வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சு காட்டினீங்க. அந்த பெருமை அத்தனையும் உங்களுக்கு தான். நம்முடைய தலைவருடைய இந்த மேடையில இந்த வருஷம் நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் அதே வேண்டுகோள் தான். இன்னும் சரியாக 13 மாதங்கள் 14 மாதங்கள் தான் இருக்கிறது நம்முடைய கைகளில். மிக மிக முக்கியமான ஒரு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றோம். தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு அப்படின்னு. 200 தான் நம்முடைய டார்கெட். அந்த 200ல சேப்பாக்க திருவல்லிக்கேணி கன்ஃபார்ம், அது நிச்சயம். அந்த 200ல ஒரு கணக்கு ஒன்னாவது தொகுதி நம்முடைய சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி தான். இங்க இருந்தா நமக்கு கணக்கு ஆரம்பிக்க போறோம். நாம நிச்சயம் வெற்றி பெற போக உறுதி. நான் உங்களிடத்துல கேட்க போவதெல்லாம் அந்த வெற்றி இன்னும் அதிகப்படியான வித்தியாசத்துல யார் வேட்பாளராக அறிவிச்சாலும் சரி, இந்த முறை தலைவர் என்ன வேற தொகுதிக்கு மாத்தினாலும் மாத்தலாம்.
தலைவர் மாத்தினாலும் நீங்க விட மாட்டீங்க. இப்போ தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்பெல்லாம் சொல்றாங்க, நம்ம சேப்பாக்கம் தொகுதி, திருவல்லிக்கேணி தொகுதியில மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, என்ன குறைகள் சொன்னாலும் உடனே நடக்குது அப்படின்னு. அதற்கு முழு காரணம், பாதி காரணம் நம்முடைய சட்டமன்ற அலுவலகம்னாலும் மிச்ச பாதி காரணம் இங்க வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், கழகத்துடைய நிர்வாகிகள் நீங்க தான். ஏன்னா மாசத்துல 10 நாள் 15 நாள் நான் சென்னையில் இருக்கிறது இல்லை. மற்ற மாவட்டங்களுக்கு அரசு பயணமாக கழகத்துடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு 10-15 நாட்கள் வெளி மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் சென்றேன். ஆனால் மாதந்தோறும் இங்க இருந்து நம்முடைய தொகுதிக்கான பணிகளை எல்லாம் சிறப்பாக செஞ்சு மக்களை சந்திச்சு தினமும் மக்களை சந்திச்சு எந்த குறையா இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, என்ன பிரச்சனைனாலும் அவங்க கூட இருந்து அந்த பணிகளை ஆற்றுவது கழக நிர்வாகிகள் நீங்க தான். எனவே அந்த பெருமை முழுக்க முழுக்க இப்ப நான் எந்த மாவட்டத்துக்கு சொன்னாலும் சொல்றாங்க, சேப்பாக்கத்தோட செல்லப்பிள்ளை, சேப்பாக்கத்தோட செல்லப்பிள்ளைன்னு. அந்த புகழ பெருமையும் எனக்கு மட்டுமல்ல, இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகள் நீங்கள் தான் முழு காரணம். எனவே மக்களுடைய நெருங்கி பழகுங்க. பாக முகவர்கள் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் நம்முடைய தலைவர் அவர்களும் சரி, மாவட்ட செயலாளரும் உங்களுக்கெல்லாம் தகுந்த அறிவுரை சொல்லியிருப்பாங்க. இன்னும் 13 மாதங்கள் தான் இருக்கு. இந்த 13 மாதங்கள்ல ஒவ்வொரு வாக்காளரையும் நாம நேரடியா குறைந்தது 4 முறையோ சந்தித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு வீடா போய் ஏற வேண்டும். கண்டிப்பா சொல்றேன், நம்முடைய தொகுதியில ஒரு ஒரு வீட்லயும் கண்டிப்பா நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய திட்டங்கள், நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்கள் ஏதாவது ஒரு திட்டத்துல ஏதாவது ஒரு பயனாளி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட போய் நம்முடைய கழக அரசினுடைய சாதனைகள், எவ்வளவோ சாதனைகள், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், அதுபோல முதலமைச்சர் காலை உணவு திட்டம், மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கிட்டத்தட்ட 1,15,00,000 மகளிர் மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க நம்முடைய ஆட்சியில. நேற்று கூட சட்டமன்றத்தில் நான் பேசும்போது குறிப்பிட்டேன், கண்டிப்பா இன்னொரு 3 மாதங்களை ஒரு சில இடங்கள்ல குறைகள் இருக்கு, எங்களுக்கு வரல, வந்துட்டு இருந்து நின்றுடுச்சு அப்படின்னு. நேற்று சட்டமன்றத்தில் என்னுடைய உரையில நான் பதில் உரையில நான் குறிப்பிட்டிருக்கிறேன். தலைவருடைய அறிவுரை, முதலமைச்சருடைய அறிவுரை பெற்று ஆலோசனை பெற்று இன்னும் அடுத்த 3 மாதங்கள்ல அதெல்லாம் சரி செய்யப்பட்டு கண்டிப்பாக தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து சேரும் அப்படின்னு நேற்று சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதே போல பெண்கள் படிக்கிறதுக்கு புதுமை பெண் திட்டம், மாணவர்கள் படிக்கிறதுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி ஒவ்வொரு உதவியா பார்த்து பார்த்து நம்முடைய முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தொடர் வெற்றியை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 10 தேர்தலில் தொடர் வெற்றியை நம்முடைய தலைவர் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும். நம்முடைய அரசுடைய திட்டங்களை எடுத்து சொல்லணும். எதிர்த்தரப்புல என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆள் நிர்ணயம் இருக்கிறார், என்ன பண்றாரு?
வெறும் சட்டமன்றத்துக்கு வந்துட்டு போறது மட்டும்தான் அவருக்கு வேலை. தமிழ்நாடுன்னு சொல்ற வார்த்தை பிடிக்காது, தமிழ்த்தாய் வாழ்த்து பிடிக்காது, இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி அவர் வெளிநடப்பு செஞ்சு போயிட்டு இருக்கிறாரு. எதிர்கட்சிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. சமீபத்துல சென்னையில ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு தவறான சம்பவம் நடந்து விட்டது. கண்டிப்பாக வருந்தத்தக்க சம்பவம் தான். ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? உடனே ஆக்ஷன் எடுத்தார். சம்பவம் நடந்து 4 மணி நேரத்துல குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. ஆனா அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சி சம்பவம் ஞாபகம் இருக்கும். பல மாதங்களாயும் பல பெண்கள் பாதிக்கப்பட்டும் அவங்க எந்த ஆக்ஷன் எடுக்காம இருந்தாங்க. கடைசியில் சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் தான் ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆனா நம்முடைய ஆட்சியில நிச்சயமாக எந்த ஒரு குற்றவாளியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தப்பிக்க விடமாட்டார். இதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் நேற்றும் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லுங்க. எனவே கண்டிப்பாக இந்த வெற்றியை உறுதி செய்ய வேண்டியது நீங்கள் தான். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த பொங்கல் விழாவை சமத்துவ பொங்கல் அப்படின்னுவார். அப்படின்னா என்னன்னா, அனைவரும் கொண்டாடக்கூடிய பண்டிகைன்னா அது பொங்கல் தான். ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம, ஏற்றத்தாழ்வு பார்க்காம அனைவருக்குமான பண்டிகை தான் இந்த சமத்துவ பொங்கல். எனவே உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய சமத்துவ பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இங்க வந்திருக்கக்கூடிய பல அணிகள் வந்திருக்கிறீங்க. எல்லாம் அணி அணியாக பிரிந்து விடக்கூடாது. தேர்தல் வேளையில அத்தனை பேரும் கோஆர்டினேட்டடா செயல்பட்டு நாம் அனைவரும் ஒரே அணி, அது கலைஞர் வழியில வந்த நம்முடைய தலைவரை அணி என்பதை இந்த தேர்தலில் நாம் நிரூபிக்க வேண்டும். இந்த 200 என்பது நம்மளுடைய இலக்கு, அது சேப்பாக்கத்திலிருந்து துவங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.